Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கிறதான வாக்குத்தத்த வசனம் உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையானதை செய்வதினால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்கும்படிக்கு நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் நீ கவனித்து கேள். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பாவத்தை விட்டு விலகி கர்த்தரின் பார்வைக்கு நன்மையானதை செய்வ செய்பவர்களாய் இருந்தாலும் நம்முடைய குடும்பம், நமக்கு பின்வரும் சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வாரிசுகள், நம்முடைய எல்லாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தினமும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உபாகமம் புத்தகத்தை முழுவதுமாய் நாம் வாசித்தால் நமக்கு புரியும். இந்த உபாகம புத்தகம் முழுவதுமே இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறதான நியாய பிரமாணங்கள் நிறைய உண்டு. பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், விக்கிரக ஆராதனைகளை செய்யக்கூடாது, மெய்யான தேவன் ஒருவரே, அந்த தேவனை ஆராதிக்க வேண்டும். இப்படியாக நியாய பிரமாணங்கள் இஸ்ரவேல் மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த உதா உபாகமம் புத்தகத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும். இந்த வசனங்களை எல்லாம் நாம் கடைபிடிப்போமானால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்ப்போமானால், அனுதினமும் நமக்கு கொடுக்கப்படுகிறதான வசனங்களுக்கு கேட்டு நாம் கீழ்ப்படிவோமானால் நாமும் நமக்கு பின்வரும் பிள்ளைகளும் சந்ததிகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருப்பார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், வசனங்களுக்கு செவி சாய்க்க வேண்டும், அனுதினமும் வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். வசனங்கள் மூலமாகத்தான் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வசனங்கள் மூலமாகத்தான் நமக்கு கற்றுத் தருவார். பிரியமானவர்களே, ஆகையினாலே வசனங்களுக்கு செவி சாய்க்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய குடும்பம், நம்முடைய சந்ததி, நம்முடைய பிள்ளைகள், நம் நமக்கு பின்பாக வரும் சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற நல்ல தகப்பனே, பா, நாங்கள் உம்முடைய பார்வைக்கு நன்மையானதை செய்தாலும் பா, எங்கள் குடும்பம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு பின்வரும் எங்களுடைய பிள்ளைகள் செழிக்க வேண்டும் என்று சொன்னால் உம்முடைய வார்த்தைகளை கவனித்து உமக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்பா அப்பா இந்த உபாகமம் புத்தகத்திலே நீர் கொடுக்கிறதான நியாய பிரமாணங்களுக்கு இஸ்ரவேல் மக்கள் எப்படி கீழ்ப்படிந்தார்களோ அது போல விக்கிரக ஆராதனைகளுக்கு விட்டு விலகி, மந்திர தந்திரங்களுக்கு விட்டு விலகி, உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாங்கள் விட்டு விலகி, பாவ இச்சைகளை விட்டு விலகி நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். தேவரீர், இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் கரம் பிடித்து காப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே பின்வரும் சந்ததிகளும் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அப்பா, அவர்களுக்கு நீர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகளை நீர் அவர்களோடு பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அனுதினமும் வசனங்கள் மூலமாக நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீர் தாமே கற்று தாங்க தகப்பனே. உலகத்திலே பொல்லாத பிசாசுகளின் மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே வாழ்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, நீர் இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து ஜெயிக்க திராணியை நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீர் கற்றுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி அப்பா, உம்முடைய ராஜ்யத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் கரம் பிடித்து வழி நடத்தும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.